அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு தீபாவளி பண்டிகை முன்னிட்டு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் இன்னும் சில நாட்களில் பரிசு ஒன்று கிடைக்க உள்ளது. மத்திய அரசு தனது ஊழியர்களின் அகவலைப்படி மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவலை நிவாரணத்தை ஆண்டுக்கு இரண்டு முறை அதிகரிக்கிறது. தீபாவளிக்கு முன், அதாவது அக்டோபர் முதல் வாரத்தில் அகவலைப்படி அதிகரிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த முறையும் அரசு அகவலைப்படியை மூன்று சதவீதம் அதிகரிக்கலாம். இது நடந்தால் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவலைப்படி ஐம்பத்தைந்து சதவீதத்தில் இருந்து ஐம்பத்தெட்டு சதவீதமாக அதிகரிக்கும். இந்த அதிகரிப்பு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பொருந்தும். அதாவது ஊழியர்களுக்கு கடந்த மூன்று மாதங்களுக்கான டிஏ அரியர் தொகையும் சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படும். சம்பள உயர்வு எவ்வளவு இருக்கும்? அரசாங்கம் அகவலைப்படியை மூன்று சதவீதம் அதிகரித்தால் அகவலைப்படி ஐம்பத்தைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தெட்டு சதவீதமாக உயரும். ஒருவரின் அடிப்படை சம்பளம் ரூபாய் ஐம்பதாயிரம் என்றால் அவரது அகவலைப்படி ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறிலிருந்து இருபத்தி ஒன்பதாயிரமாக அதிகரிக்கும். அதாவது அவருக்கு ஒவ்வொரு மாதமும் சம்பளம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறாக அதிகரிக்கும். எட்டாவது ஊதிய குழுவில் புதுப்பிப்பு என்ன? சமீபத்தில் எட்டாவது ஊதிய குழு அமைப்பது குறித்து அரசாங்கம் ஒரு பெரிய உத்தரவாதத்தை வழங்கியுள்ளது. இந்த ஆணையம் விரைவில் அமைக்கப்படும் என்று அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. ஒரு எட்டாவது ஊதிய குழுவின் புதிய பரிந்துரைகளின் அடிப்படையில் ஊதியம், ஓய்வூதியம், அலவன்ஸ்கள், அடிப்படை சம்பளம் ஆகியவற்றில் அதிகரிப்பு தீர்மானிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.